நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல மிகப்பெரிய ஃபேன் பேஸ் வச்சிருந்த ஒரு போட்டியாளர் ரொம்ப அற்புதமா பாடி ஜானகி குரலே அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான தவசீலி. அவங்க இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதுல இறுதியா 4வது பிளேஸ்க்கு வந்து அதற்காக 3 லட்சம் ரூபாய் கேஷ் பிரைஸ் வெற்றி பெற்றிருந்தாங்க. இந்த நிலையில நம்ம தவசீலியை பத்தி தெரியாத பல சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தி இப்ப பார்க்கலாம். நம்ம சூப்பர் சிங்கர் தவசீலியை பொறுத்த வரைக்கும் அவங்க 2002ஆம் ஆண்டு பிறந்திருக்காங்க. அவங்களுக்கு இப்ப 23 வயசு ஆகுது. அவங்க சென்னையில ஆவடியில தான் வசிச்சுட்டு வராங்க. அவங்க ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் அவங்க அப்பா எப்படியாவது தவசீலி அவர்கள் இசையில சாதிக்கணும்ன்ற ரொம்பவே முயற்சி எடுத்து சின்ன வயசுல இருந்தே என்கரேஜ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அவங்க அப்பா தன்ராஜை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்பவே அற்புதமா தபேலா வாசிப்பாரு. அது மட்டும் இல்லாம இசைக்கருவிகள் எல்லாம் ரிப்பேர் பண்ற ஒரு முக்கியமான கடையும் நடத்திட்டு வராரு. அவர் இது வரைக்கும் பல கச்சேரிகள்ல தபேலா வாசி அசைச்சிருக்காரு. நம்ம தவசீலியை பொறுத்த வரைக்கும் அவங்க கிட்டத்தட்ட 4 வயசுல இருந்தே பாட ஆரம்பிச்சதாகவும் அவங்க முறைப்படி கர்நாடக இசையை கத்துக்கிட்டதாகவும் சொல்லப்படுது. அவங்களுக்கு மியூசிக்ல இருந்த அதிகமான ஆர்வத்தின் காரணமா அவங்க மொத்த கரியரையும் மியூசிக்ல தான் கொண்டு போகணுன்றதுக்காக தமிழ்நாடு இசைக்கருவியில மியூசிக் கத்துக்கிட்டாங்க. அதன் பிறகு அவங்க பாடுறதுக்கு மட்டும் இல்லாம அவங்களுக்கு தெரிஞ்ச நிறைய குழந்தைகளுக்கு பாடுவதற்கும் வயலின் வாசிக்கிறதுக்கு கத்து தந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம தவசீலியை பொறுத்த வரைக்கும் அவங்க பாடகர் கானா பாலா, நடிகர் கருணாஸ், அவங்களுடைய மனைவி கிரேஸ் எல்லாருக்குமே க்ளோஸ் ஃபேமிலி சர்க்கிள்ல ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. இதன் காரணமா அவங்களுடைய நிறைய கச்சேரிகள்ல ஏற்கனவே நம்ம தவசீலி அவர்கள் போய் பாடி அசத்திருக்காங்க. அதன் பிறகு நம்ம தவசீலியை பொறுத்த வரைக்கும் அவங்க சூப்பர் சிங்கருக்கு வரும்போது முதல்ல சொன்ன முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா அவங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு அவங்க இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்களோ அதற்காக அவங்களும் இந்த சூப்பர் சிங்கர்ல அற்புதமா பாடி சாதிச்சு அவங்க அப்பாவுக்கு பெருமை தேடி தரணும் தான். அதே வகையில அவங்க சூப்பரா பாடியும் அசத்தி வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க கூடிய விரைவில் சினிமாவிலையும் பாடி பல வெற்றிகளை குவிக்கணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர்ல ஜானகி அம்மா குரல் அற்புதமா பல பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்த தவசீலியை பத்தியோ அவங்களுடைய சுவாரஸ்யமான வாழ்க்கையை பத்தியோ நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.